செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட் ஆனது வெளியாக இருக்கிறது. எப்போதும் மத்திய அரசாங்கத்துடைய பட்ஜெட் வெளியானா சாதாரண மக்கள் என்ன நினைப்பான்? சரிப்பா, இந்த பட்ஜெட்னால எதனுடைய விலையானது குறைய போகுது, எதனுடைய விலையானது அதிகரிக்க போகுது அப்படின்ற எல்லா விஷயத்தையும் தெரிந்து கொள்ள தான் ஆசைப்படுவான். அதனால இந்த பட்ஜெட் வெளியான பிறகு எதனுடைய விலையெல்லாம் குறைய போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம விரிவா பார்க்க போறோங்க. அது மட்டும் இல்ல, பட்ஜெட் பற்றி நான் ஒரு சில வார்த்தைகள் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்படுறேங்க. ஒவ்வொரு முறையும் பட்ஜெட் வெளியிடுகின்ற போது இந்த வார்த்தையை நான் தவறாம சொல்லிக்கிட்டு தான் வரேன். என்னன்னா, பட்ஜெட் என்பது இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி பேருடைய தேவையை பூர்த்தி செய்யாது. அதே மாதிரி நூத்தி நாற்பத்தி ஏழு கோடி பேரும் என்ன எதிர்பார்க்கின்றார்களோ அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பையும் பூர்த்தி செய்யாது. பட்ஜெட் எப்போதும் வந்து உற்பத்தி எவ்வளவோ அந்த உற்பத்தியை கணக்கிட்டு, நம்ம கிட்ட எவ்வளவு காசு இருக்குதோ அந்த காசை கணக்கிட்டு, நம்முடைய சக்திக்கு எவ்வளவு கடன் வாங்க முடியுமோ அந்த கடனை கணக்கிட்டு, இந்த மூன்று விஷயங்களை அடிப்படையாக வைத்து தான் பட்ஜெட்டே வெளியிடுவாங்க. அதனால ஏன்பா நான் எதிர்பார்த்தேன்ல எனக்கு கிடைக்கல இல்லையா அப்படின்னு நாம நினைக்க கூடாது. ஏன்னா நாட்டின் நலன் சார்ந்து தான் எப்போதுமே பட்ஜெட் ஆனது வெளியாகும். ஒரு தனி மனிதனுடைய நலன் சார்ந்து பட்ஜெட் ஆனது எப்பவுமே வெளிவிட மாட்டாங்க அப்படின்றத நாம முதல்ல நினைச்சுக்கணும். நம்ம முக்கியமா நாடு முக்கியமா அப்படின்னு நினைச்சீங்கன்னா நாடு தான் முக்கியம் அப்படின்னு உங்களுக்கு எண்ணம் தோன்றும். அதனால ஒவ்வொரு மனிதனுடைய தேவையும் பூர்த்தி ஆகலையே அப்படின்ற எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, ஒரு காலத்துல உள்கட்டமைப்பை வந்து பலப்படுத்தணும், மருத்துவ கட்டமைப்பை வந்து பாத்தீங்கன்னா பலப்படுத்தணும், கல்வி கட்டமைப்பை வந்து பாத்தீங்கன்னா பலப்படுத்தணும், குடிநீர், சுகாதாரம், இப்படி சில தேவைகள் மட்டுமே வந்து அரசாங்கத்தை சார்ந்திருந்த மக்கள் இன்னைக்கு ஒரு பட்ஜெட் வெளியாகுதுன்னா ஒட்டுமொத்த மக்களுடைய தேவையும் இந்த பட்ஜெட் பூர்த்தி செஞ்சிருமா அப்படின்னு எதிர்பார்க்கின்ற நிலைக்கு போயிட்டாங்க. நான் கடன்காரனாகிறேன், என் கடனை இந்த அரசாங்கம் அடைக்குமா, அதற்கான வழிவகையானது இந்த பட்ஜெட்ல இருக்குமா அப்படி எதிர்பார்க்கின்ற அளவுக்கு போயிட்டாங்க. அடிப்படை தேவைகள்லாம் விட்டுட்டு அத்தியாவசிய தேவை வரைக்கும் இன்னைக்கு அரசாங்கத்தை எதிர்பார்க்கின்ற நிலைக்கு ஆகி போயிடுச்சு. அந்த அளவுக்கு திராவிட கட்சிகள் வந்து பாத்தீங்கன்னா இலவச கொடுத்து எல்லாவற்றையும் நாசம் செஞ்சிருக்காங்க. சரி, இப்போ பட்ஜெட்டுக்கு வருவோம். இப்போ பட்ஜெட் வந்து கொண்டாடப்படுகின்ற நிலையில் தான் இருக்குது. அதுக்கு காரணம் தனி மனித வரி வருவாய் உச்ச வரம்பு அதிகரித்திருப்பது தான் இன்னைக்கு பட்ஜெட் கொண்டாடக்கூடிய நிலையில் இருக்கிறது. ஏன்னா எதிர்பார்க்காத ஷாக் கொடுத்திருக்குது மத்திய அரசாங்கம். இந்த ஷாக்கு இன்ப அதிர்ச்சி. ஏன்னா எல்லாரும் பத்து லட்சம் ரூபாயாக தனி மனித வரி வருவாய் உச்ச வரம்பு இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. காரணம் என்னன்னா பணத்தினுடைய மதிப்பு குறைஞ்சு போயிடுச்சு.
அது மட்டும் இல்ல, விலைவாசியானது உயர்ந்து போயிடுச்சு. வாங்குற சம்பளமானது எதனா ஒரு சிம்பிளா ஒரு பொருளை வாங்குன்ற போது கையில காலி ஆகி போயிடுது. இப்படி வாங்குற சம்பளமே வீட்டினுடைய அத்தியாவசிய தேவைக்கு பொருள் வாங்குகின்ற பொழுது காலி ஆயிட்ட பிறகு நாம வாங்குற சம்பளத்தை மிச்சப்படுத்தி வரியும் கட்டணும் அப்படின்னும் போது மக்கள் வேதனை அடைகிறான். விலைவாசியும் உயர்ந்து போச்சு, பணத்தினுடைய மதிப்பும் வந்து பார்த்தீங்கன்னா விழுந்து போச்சு. ஆனாலும் இன்னும் ஆண்டுக்கு ஏழு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சா நான் வரி கட்டணுமா அப்படின்ற கேள்வி பல தனியார் தொழிற்சாலையில வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி, அரசு துறையில வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி ரொம்பவே கவலைப்பட்டாங்க. தனியார் துறையை விட அரசு துறையில வேலை பார்க்கறவங்க தான் ரொம்பவே கவலைப்பட்டாங்க. ஏன்னா தனியார் துறையில சம்பளமானது உற்பத்திக்கு ஏற்ற மாதிரி உயரல. ஆனா அரசு துறையில இன்னைக்கு சம்பளம் கிடு கிடு கிடுன்னு உயர்ந்து போச்சு. நீங்க டிவியை பார்த்திருந்தா கூட சொல்லி இருக்கலாம். இன்னைக்கு எட்டாவது பே கமிஷனை மத்திய அரசாங்கமானது அலசி ஆராய்ந்து கொண்டிருக்குது. ஏழாவது ஊதிய கமிஷனை வந்து பாத்தீங்கன்னா அங்கீகரித்து சம்பளமும் போட்டாங்க மத்திய அரசாங்கத்துடைய ஊழியருக்கு. மாநில அரசாங்கமும் வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது ஊதிய கமிஷனை அங்கீகாரம் பண்ணிடுச்சு. அதனால அதன் அடிப்படையில சம்பளமும் கொடுத்துட்டாங்க. அதனால் விவசாயிகளுக்கு கிடைக்கின்ற விலையை விட தனியார் துறையில வேலை பார்க்குற மாதிரி அவனுக்கு கிடைக்கின்ற சம்பளத்தை விட இன்னைக்கு அரசு துறையில இருக்கிறவங்களுடைய சம்பளமானது அதிகரித்து போச்சு. அதனால தனி மனித வரி வருவாய் உச்ச வரம்பு ஏதாவது அதிகரிக்கப்படுமா? ஒரு பத்து லட்சம் ரூபாய் உயர்த்தினா கூட போதுங்கப்பா அப்படின்னு எதிர்பார்த்தவங்களுக்கு பனிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி இன்ப அதிர்ச்சி அளித்திருக்கிறது மத்திய அரசாங்கம். இப்படி பனிரெண்டு லட்சம் ரூபாயாக உயர்த்தி அறிவித்ததன் காரணமாக பணப்புழக்கமானது சுற்றி திரியும். பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீ வரி கட்டக்கூடாது, பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் நீ வரி கட்டினா கூட உனக்கு கட்டின வரியை திருப்பி கொடுத்துருவாங்கன்னா அந்த பணம் நம்ம கையில் தானே இருக்கும். எத்தனை பேர் அந்த பணத்தை கொண்டு போய் சேவிங் பண்ணுவான்னு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க, செலவு தானே பண்ணுவான். அதனால மக்கள் மத்தியில பணப்புழக்கமானது அதிகரிக்கும், வாங்கும் திறனானது அதிகரிக்கும். வாங்கும் திறன் அதிகரிக்கின்ற போது உற்பத்தி துறையும் அதிகரிக்கும். உற்பத்தி துறை அதிகரிக்கின்ற போது வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும். வேலை வாய்ப்பு அதிகரிக்கின்ற போது நிறைய இளைஞர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலை கிடைக்கும். இப்படி இந்த தனி மனித வரி வருவாய் உச்சவரம்பு அதிகரித்த பிறகு அதுக்கு பின்னாடி இவ்வளோ விஷயங்கள் அடங்கியிருக்குது. அதனால தான் தனி மனித வரி வருவாய் பன்னெண்டு லட்சம் ரூபாயாக இருந்ததுன்னா மாசத்துக்கு நீ ஒரு லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கி ஆண்டுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் சம்பாதிச்சுன்னா வரி கட்ட தேவையில்லை என்று அறிவித்தது இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுடைய கொண்டாட்டமாகவே அமைந்திருக்கிறது. இந்த தனி மனித வரி வருவாயை பற்றி ஒரு சில வார்த்தைகள் நான் சொல்லணும்னு நினைக்கிறேங்க. ஏன்னா இன்னைக்கு பீகாரை நம்பி இருக்கிறது மோடி அரசாங்கம், ஆந்திராவை நம்பி இருக்கிறது மோடி அரசாங்கம். இன்னைக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாய் வரைக்கும் சம்பாரிச்சுன்னா வரி கட்ட தேவையில்லை என்ற அறிவிப்பானது எல்லாரும் கொண்டாடுறாங்க இல்லையா? இந்த விஷயத்த தேர்தலுக்கு முன்பாக அறிவிச்சிருந்தாங்கன்னா கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்க, எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருப்பான். இன்னைக்கு பட்ஜெட் இருக்கக்கூடிய குறைகள் அத்தனையும் மறந்துட்டான். பன்னெண்டு லட்சம் ரூபாயா அப்படின்னு எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா பெருமையா பேசிட்டு இருக்காங்க. அதனால இது தேர்தலுக்கு முன்பாக அறிவிச்சிருந்தாங்கன்னா பாஜகவுக்கு தேவையான பெரும்பான்மை கிடைச்சிருக்கும். இன்னைக்கு பட்ஜெட்ல இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய மாநிலங்களுக்கான சிறப்பு திட்டங்களும் வந்திருக்கிறது. அதே மாதிரி எல்லா மாநிலத்தும் ஒருங்கிணைந்த பட்ஜெட்டாக தான் அறிவிச்சிருக்காங்க. ஆனா பீகார்ல தேர்தல் வருது, நிதிஷ்குமார் அவர்கள் மத்திய அரசாங்கத்துக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தருகின்றார். அப்படி நிபந்தனையற்ற ஆதரவு தருகின்ற போது பீகாருக்கு மத்திய அரசாங்கம் அது என்ன பண்ணிச்சு அப்படின்னு கேட்பாங்களே இல்லையா? அதனால பீகாருக்கு ஒரு ஐந்து சிறப்பு திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. சென்ற பட்ஜெட்ல ஆந்திராவுக்கும் பீகாருக்கும் சேர்ந்து சிறப்பு நிதியும் சிறப்பு திட்டங்களையும் அறிவிச்சிருந்தாங்க. அப்பவே வந்து பாத்தீங்கன்னா இந்த மோடியை யாரு தாங்கி பிடிக்கிறாங்களோ அவங்களுக்கான பட்ஜெட்டா இருக்குது அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சாங்க. இப்போ நிதிஷ்குமார் அவர்களை குஷிப்படுத்துவதற்கும் பீகார்ல வெற்றி பெறுவதற்கும் இப்போ பட்ஜெட் ஆனது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது இந்தியாவுக்கான பட்ஜெட் கிடையாது, ஒரு சில பேரை திருப்திப்படுத்துவதற்கான பட்ஜெட் அப்படின்னு எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அதனாலதான் சொல்றேன், இந்த தனி மனித வரி வருவாய் உச்ச வரம்ப தேர்தலுக்கு முன்பாக அறிவிச்சிருந்தாங்கன்னா பெரிய மாற்றமே வந்திருக்கும். தேர்தலில் நம்ம மோடி அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார். ஆனா மோடியை பொறுத்த வரைக்கும் தேர்தலை அடிப்படையாக வைத்து எப்போதும் பட்ஜெட் தாக்கல் செய்வது கிடையாது. நாட்டினுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்குது, இப்ப சலுகைகள் அறிவித்தோம் என்றால் இந்த நாட்டை வழிநடத்த முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் திட்டங்களும் அறிவிப்பாரு, அதே மாதிரி சலுகைகளும் அறிவிப்பார். அதன் அடிப்படையில தான் எப்ப தேவை இருக்குதோ மக்களுக்கு அப்பதான் வந்து சிறப்பு சலுகைகளை அறிவிப்பார். அந்த மாதிரி தான் இப்ப மக்களுக்கு பன்னெண்டு லட்சம் ரூபாயை உயர்த்தினா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தேவை அறிந்து உயர்த்தி இருப்பது மிகப்பெரிய குஷியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதனால நாட்டு நலன் சார்ந்து பட்ஜெட்டை விட்டுருக்கிறாங்க அப்படின்றதுல மாற்று கருத்து கிடையாது. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்லணும், விவசாயத்துக்கு போகணும். ஒரு சில திட்டங்களுக்கு எப்போதும் நிதி குறைவா இருக்கும். அது மாநில அரசாங்கமும் சேர்ந்து அந்த திட்டத்துக்கு நிதி ஒதுக்குவதன் காரணமாக அந்த திட்டங்களுக்கு மத்திய அரசாங்கமானது நிதி குறைவா கொடுக்கும். அந்த மாதிரி தான் இப்ப வேளாண்மைக்கு வந்து ஒரு லட்சத்தி எழுபத்தோராயிரம் கோடி எனவோ நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனா மாநில அரசாங்கத்துடன் இணைந்து நாம விவசாயிகளுக்கான திட்டத்தை வகுக்க போறோம் அப்படின்னு மத்திய அரசாங்கமானது சொல்லியிருக்கிறது. அதே மாதிரி உர மானியமானது அப்படியே தொடரும் என்று சொல்லியிருக்கிறாங்க. நம்ம உரத்தை இறக்குமதி தான் செய்யறோம். ஆனா இப்போது அசாமில் யூரியா தயாரிப்பதற்கான தொழிற்சாலையை நாம வந்து தொடங்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, பருப்பு தன்னிறைவு அடையணும் நாம, அதனால உற்பத்தி பெருக்குவதற்கான சலுகைகளை நாங்க அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்ச ஆதார விலை இல்லையே அப்படின்னு குறைப்படுறாங்க. எப்போதும் பட்ஜெட்ல குறைந்தபட்ச ஆதார விலை அறிவித்தது கிடையாது. எப்போதெல்லாம் அறுவடை நிகழ்கிறதோ அந்த தருணத்துல விளைபொருட்களுடைய ஈரப்பதத்தை கணக்கிட்டு அந்த தருணத்துல குறைந்தபட்ச ஆதார விலையை அறிவிச்சு அதன் அடிப்படையில கொள்முதல் பண்ண சொல்லுவாங்க. அதனால குறைந்தபட்ச ஆதார விலை என்பது ஆண்டுக்கு ஆண்டு அறிவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு ஆண்டும் அதிகரித்துக்கிட்டு தான் போதே கண்டி குறையல. அதனால குறைந்தபட்ச ஆதார விலை இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல தேவையில்லை.
அந்த பக்கமாக போயிட்டு நம்ம அப்படியே நகர்ப்புறம் வந்தோம்னா எனக்கு தெரிஞ்சு நகர்ப்புற வளர்ச்சிக்கு தான் அதிகமான நிதியே ஒதுக்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி போக்குவரத்து துறைக்கு அஞ்சு லட்சம் கோடிக்கு மேலாக ஒதுக்கியிருக்கிறாங்க. போக்குவரத்து துறை என்கின்ற போது மெட்ரோ பணிகள்லாம் இருக்கு இல்லையா, அதுவும் சேர்ந்து வரும். வந்தே பாரத் ரயிலும் சேர்ந்து வரும். ஏன்னா ரயில்வே திட்டங்களுக்கான எவ்வளவு நிதி என்ற விவரம் நமக்கு தெளிவாக தெரியல அப்படின்னு சில பேர் சொன்னாங்க. அதனால போக்குவரத்து துறை என்பது எல்லாவற்றையும் சேர்ந்தே வரும் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பாதுகாப்பு துறைக்கு கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் கோடி அளவுக்கு ஒதுக்கியிருப்பதாக நான் நினைக்கிறேன். ஏன்னா நாலு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் கோடி பாதுகாப்பு துறைக்கு ஒதுக்கியிருக்கிறாங்க. அதனால நாடு வந்து பாதுகாப்பாக இருக்கணும், எல்லைப்புறங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கட்டமைப்பு உயர்த்தணும் என்பதில் மோடி அரசாங்கம் வந்து கவனம் செலுத்துகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். அதற்கு பிறகு உயிர்காக்கும் முப்பத்தி ஆறு மருந்துகளுக்கு வரி சலுகையானது தரப்பட்டிருக்குது. அதுக்கு வரியே கிடையாது. அது மட்டும் இல்ல, மாவட்டந்தோறும் வந்து புற்றுநோய் மையங்களும் மருத்துவமனைகளும் அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எழுபத்தி ஐந்தாயிரம் டாக்டர்கள் படிப்பதற்கான இடங்களை நாங்கள் அதிகரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த வருஷமே வந்து பத்தாயிரம் இடங்களை நாங்கள் அதிகரிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. பத்தாயிரம் இடங்கள் என்கின்ற போது கட்டமைப்பு வந்து அதிகரிக்கணும் இல்லையா, அதையும் செய்ய போறாங்க. அதே மாதிரி பல மாநிலங்கள்ல எய்ம்ஸ் வரப்போகுது, அதே மாதிரி ஐஐஎம் வரப்போகுது, ஐஐடி வரப்போகுது, அதே மாதிரி ஐஐடி ஐஐஎம் உடைய கட்டமைப்பை அதிகரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கல்விக்கும் வந்து பார்த்தீங்கன்னா எந்தவித குறையும் அல்ல மத்திய அரசாங்கத்தின் பக்கத்தில் இருந்து, அதை யாரும் குறையும் சொல்லல. அப்புறம் சிறு குறு தொழில் நிறுவனங்களையும் கருத்தில் கொண்டிருக்காங்க. அவங்களுக்கான சிறப்பு திட்டத்தையும் அறிவிக்க போறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வருமான வரி, கிட்டத்தட்ட ஒரு ஆங்கிலேய காலத்திலிருந்து வருமான வரிக்கென்று ஒரு சட்டங்கள் இருக்குது. அந்த சட்ட திருத்தத்தை அடுத்த வாரம் வந்து கொண்டு வர போறாங்களாம். வருமான வரிக்கென்று புதிய சட்டங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகுது. அந்த சட்டத்தின் அடிப்படையில் வருமான வரி ஏய்க்கின்றவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்க போகுது அப்படின்ற விஷயமும் நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி நீங்க வருமான வரியை வந்து குறிப்பிட்ட நேரத்தில் கட்டல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைச்சீங்கன்னா இப்போ நான்கு ஆண்டு காலத்துக்கு நீங்க ஃபைனுடன் சேர்த்தே வந்து வருமான வரி கட்டலாம். அதனால கால நீட்டிப்பு அதிகரிச்சிருக்கிறாங்க. இப்ப தனிநபர் வருமான வரி என்பது நான்கு லட்சம் வரைக்கும் நீங்க எந்த விதமான கணக்கு வழக்கு காட்ட தேவையில்லை. ஆனா அடுத்த அஞ்சு லட்சத்துல இருந்து பத்து லட்சம் வரைக்கும் ஐந்து பர்சன்டேஜ். அப்படி ஒவ்வொரு நான்கு லட்சம் ரூபாயும் வந்து உங்க வருமானத்துல ஒவ்வொரு ஆண்டும் கூடுகின்ற பொழுதும் அஞ்சு அஞ்சு சதவீதம் வரியானது அதிகரிக்கிறது. நம்ம நாட்டுல அதிகப்படியான வரி உச்ச வரம்பு என்பது முப்பது சதவீதம். அது இருபத்தி நான்கு லட்சம் ரூபாய்க்கு மேல போச்சுன்னா நீங்க கட்ட வேண்டியதாக இருக்கிறது. அப்போ ஒரு மாதத்துக்கு நீங்க ரெண்டு லட்சம் ரூபாய் சம்பாரிச்சீங்கன்னா உங்களுக்கு முப்பது சதவீத வரி வருகிறது அப்படின்னு சொல்றாங்க. அதுல வரி சலுகைகளும் இருக்குது இல்ல நிறைய அப்படின்னு சொல்றாங்கப்பா. அது மட்டும் கிடையாது, இந்த வருமான வரி கட்டுறதுல ரெண்டு விதம் இருக்குதான். அதாவது பழைய வருமான வரி முறையில நீங்க தனி மனித வரி வருவாய் உச்ச வரம்பை நிர்ணயிச்சீங்கன்னா அதுல ஒரு நல்ல சலுகை இருப்பதாக சொல்றாங்க.
பழைய முறை என்ன அப்படின்னு பார்க்கும்பொழுது, நீங்க எங்கேயாவது வந்து சேவிங் பண்ணியிருந்தீங்கன்னா அந்த சேவிங்கும் கணக்கில் காட்டிட்டு எனக்கு வரி சலுகை வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா வரி சலுகை கொடுப்பாங்க. நான் போஸ்ட் ஆஃபீஸில் பணம் போட்டு வச்சிருக்கிறேன், பேங்க்கில் பிக்சட் டெபாசிட் போட்டு வச்சிருக்கிறேன், நான் எல்ஐசியில் பணம் போட்டு வச்சிருக்கிறேன், எனக்கு இத்தனை லட்சம் ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா பிக்சட் டெபாசிட்ல இருக்குது அப்படின்னு சேவிங் அக்கௌண்ட்டை காட்டி கூட வரி சலுகை பெறலாம். இப்படி சேவிங் பண்ணது பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே போனா கூட உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரி சலுகையானது கிடைக்கிறது. அப்போ வருமான வரி கட்ட தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு பழைய முறையில் நீங்க வருமான வரி கட்டினாலும் கட்டலாம், இல்லை புதிய முறையில் நீங்க பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்குள்ள சம்பாரிச்சிங்கன்னா வரி கிடையாது, எவ்வளோ வரி கட்டணுமோ அவ்வளோ கட்டினீங்கன்னா திருப்பி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எதை பயன்படுத்தி நீங்க வரி கட்ட வேண்டுமோ அதை பயன்படுத்தி வரி கட்டிக்கலாம். தனி மனித வரி வருவாய் உச்ச வரம்பு இன்னைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறதுங்க. அதுக்கு பிறகு எதனுடைய விலையெல்லாம் குறையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்னைக்கு எலக்ட்ரிக் வெஹிக்கிள் இருக்குல்ல, அதனுடைய விலையெல்லாம் குறையும். அதே மாதிரி துத்தநாகம், ஜிங்கு இது மாதிரி இருக்கு இல்லையா, இதனுடைய பொருட்கள்லாம் வந்து விலையானது குறைய போகிறது. கப்பல் கட்டும் தொழிலுக்கு பத்தாண்டுகளுக்கு வரி விலக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த உபகரணங்களுக்கான விலையானது குறைக்கப்பட்டிருக்குது. முக்கியமாக பிளாஸ்டிக் பொருட்களுக்கான விலையை அதிகரிச்சிருக்கிறாங்க. அதனால வாட்டர் பாட்டில் விலை கூட உயர வாய்ப்பு இருக்குது, கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. அதே மொபைல் போன் இருக்கு இல்லையா, இப்ப விலை குறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னா பேட்டரி இருக்கு இல்லையா, அந்த பேட்டரியை வந்து பாத்தீங்கன்னா உற்பத்தி செஞ்சாவோ இறக்குமதி செஞ்சாவோ அது மேல போடப்பட்டிருக்கின்ற வரியை குறைச்சி போட்டாங்க. அது மட்டும் இல்ல, இப்போ அணு மின்சாரத்தை நாங்க அதிகரிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா புதுப்பிக்கத்தக்க எரிபொருள்னு சொல்றோம் இல்லையா, அதன் அடிப்படையில் நாம ஒவ்வொரு முறையும் மின்சாரத்தை தயார் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் இல்லையா. அதனால இப்போ மின்சார பேட்டரிகளுடைய விலையை குறைச்சிருப்பதனால நாம அணு மின்சாரம் மூலியம் கூட மின்சாரத்தை தயாரிச்சோம்னா அதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதனால அணு மின்சாரத்தினுடைய உற்பத்தியை அதிகரிக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா நாட்டினுடைய மின் தேவை அதிகரித்து இருக்கிறது. அது மட்டும் இல்ல, ஏஐய நாம அதாவது அரசாங்கமே வந்து கொண்டு வருவதற்காக ஒரு ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்களாம். சீனாக்காரன் ஒரு புதிய ஏஐ கொண்டு வந்துட்டான். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா சாட் ஜிபிடி இருக்குது அமெரிக்காவது, அந்த மாதிரி இந்தியாவும் வந்து பார்த்தீங்கன்னா ஏஐ கொண்டு வருவதற்காக ஒரு ஐநூறு கோடி ஒதுக்கியிருக்காங்க. இப்படி அரசாங்கமே வந்து ஏஐ துறையில முதலீடு செய்வதனால வெளிநாட்டுக்காரனும் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் கண்டுபிடிக்கக்கூடிய ஏஐ தொழில்நுட்பத்தில் முதலீடு பண்ணுவான். அதெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு அதிகரிப்பதற்காகவும் நம்முடைய தகவல் தொழில்நுட்பத்தில் முன்னேறுவதற்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. தகவல் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லும் போது தான் இங்க முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னு கேட்டீங்கன்னா, தகவல் தொழில்நுட்ப கருவிகளுக்கான விலை உயரும், அதற்கான வரியை அதிகரிக்கிறாங்க. எப்படி பிளாஸ்டிக்கான வரியை அதிகரிச்சிருக்காங்களோ அதே மாதிரி தகவல் தொழில்நுட்ப பொருட்களுக்கான வரியும் அதிகரிச்சிருக்கிறாங்க. அதையும் நாம பார்க்க வேண்டியதா இருக்கிறது. அப்புறம் எஸ்சி எஸ்டி பெண்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க தொழில் செய்வதற்கான கடனை கொடுக்க போறாங்க. அதுல கடன் தொகையை அதிகரிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களையும் தொழில் முனைவோர் ஆக்க வேண்டும் என்பதற்காக வரி இல்லாத கடனையும் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்கிறாங்க.
எல் முருகன்ஜியை பொறுத்த வரைக்கும் இது நடுத்தர மக்களுடைய பொற்காலத்துக்கானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்ம மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் பட்ஜெட்டு வாசிப்பதற்கு முன்பாகவே பேட்டியளிக்கின்ற போது சொன்னார், நடுத்தர மக்களுடைய குடும்பத்தில் மகாலட்சுமி குடியேற போறா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மொத்தத்தில் யாரையும் விட்டு வைக்கல, யாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா குறையும் இல்லாத அளவுக்கு பட்ஜெட் இருக்கிறது. கடைசியாக ஒன்றே ஒன்று ஞாபகம் வந்தது, அதை சொல்லி நான் முடிச்சிடுறேன். என்னன்னு பார்க்கும்பொழுது தாய்மொழியில் கல்வி, அதுவும் இணைய வழியாக தாய்மொழியில் கல்வி கற்க வேண்டும் அப்படின்றதுக்கான சலுகையை வழங்கியிருக்கிறது மத்திய அரசாங்கம். ஸோ தகவல் தொழில்நுட்பம், விவசாயம், உள்கட்டமைப்பு, போக்குவரத்து, சுகாதாரம், பாதுகாப்பு, இப்படி எல்லாவற்றுக்குமான பட்ஜெட்டு அழகாக போட்டு சிக்கனமாக அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ எந்தெந்த மாநிலத்துக்கு என்னென்ன திட்டம், எந்தெந்த மாநிலத்துக்கான நிதி எவ்வளவு, எந்தெந்த மாநிலத்துக்கு ரயில்வே திட்டங்கள் வருது, எவ்வளோ நிதி வருது என்பதெல்லாம் இனிதான் போக போக விரிவாக பிரித்து அறிவிக்கப்படும். அப்போ வந்து தமிழ்நாடு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறதா, பீகார் வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி நிறுத்தப்பட்டிருக்கிறதா என்ற விஷயமானது நமக்கு புரியுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நன்றி. எதனுடைய விலை உயரப்போகுது, எதனுடைய விலை குறையப்போகுது, உங்கள் கருத்தையும் சொல்லுங்கள். நன்றி.